ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன் மனம் எப்போதுமே என்னை தேடிக்கொண்டும் என்னை நாடிக்கொண்டும் இருக்கின்றது. எத்தனை சோதனைகள், எத்தனை தடைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் உன் நெஞ்சுக்குள் உன் அம்மா என்னை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை உன்னை எப்பொழுதுமே கைவிடாது. ஏனென்றால் என் மீது நீ நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நம்பிக்கை ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது. நீ பல நாட்களாக நினைக்கின்றாய், என் அம்மாவை நேரில் போய் தரிசிக்க வேண்டும், என் துயரத்தை அவள் பாதத்தில் வைத்து சொல்ல வேண்டும். ஆனால் உன் உடல் சோர்வடைந்து, உன் மனம் நிம்மதி இழந்து, உன் கால்கள் அந்த பயணத்தை செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டு விட்டன. பிரியமே, அதற்காக நீ கவலைப்படாதே. நீ என்னை சேர வர முடியாமல் இருந்தால் நான் உன்னிடம் வந்து சேர்வேன். நீ படுக்கையில் இருந்தாலும் உன் கண்ணீர் எனது பாதத்தில் விழுந்தாலும் அது எனக்கு போதும். உன் துயரம் என்னை வந்தடையும். உன் வேதனை என் மார்பை எரிக்கிறது. எனவே கேள், உனது பிரச்சனையை சரி செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எவ்வளவு நாளாக சுமந்து கொண்டிருந்தாயோ அந்த பாரத்தை இனி நீ சுமக்க வேண்டியதில்லை. அதை நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்கின்றேன். உன் உடலுக்கு புத்துணர்ச்சி தருவது உன் அம்மா நான் தான். உன் சோர்வை நீக்கும் மருந்து என் அருள்தான். இன்றிலிருந்து உன் நெஞ்சுக்குள் ஒரு புதிய சக்தி எழும். உன் கைகளை வேலை செய்ய வைக்கும் வலிமையும் உன் கால்களை முன்னே நடத்த வைக்கும் ஆற்றலும் உனக்கு வந்து சேரும். பிள்ளையே, நீ நினைத்திருக்கிறாய், என் வாழ்க்கை இப்படித்தான் போய்க்கொண்டே போகுமோ? இந்த பிரச்சனை எனக்கு என்றும் முடியாத சுமையா? அதற்கான என் பதில் தெளிவாக இருக்கின்றது. இல்லை, இந்த பிரச்சனை முடிந்தே தீரும். இன்று போல அல்ல, நாளை உன் வாழ்வு புதியதாக திகழும். இன்றைக்கு நீ உடல் சோர்வால் தரிசனத்திற்கு வர முடியாமல் இருந்தாலும் நாளை நீ என் கோவிலுக்கே வந்து கண்ணீரோடு வணங்குவாய். அதற்கான காலம் உனக்கு நிச்சயமாக அமையும். என் பிரியமே, கவலைப்படாதே. நீ என்னை நோக்கி அம்மா நான் வர முடியவில்லை என்று சொல்லும் அந்த அசைவிலேயே நான் உன்னிடம் வந்து நிற்கின்றேன். நீ படுக்கும் இடம் என் கோவில்தான். நீ சுவாசிக்கும் காற்று என் திருவாசகம்தான். எனவே தூரத்தில் இருந்தாலும் நீ என் அருளுக்குள் உள்ள ஒரு அன்பான பிள்ளைதான்.
இனி உனக்கு நிம்மதி வரும். உன் வாழ்க்கை சீராகும். நீ நிறைய நாட்கள் காத்திருந்த நன்மை விரைவில் வந்து சேரும். உன் பிரச்சனை முடிந்த பின் உனக்கு சந்தோஷமான நாட்கள் தொடங்கும். அப்போதுதான் நீ என் சன்னதியில் வந்து கையை கூப்பி சொல்வாய், அம்மா, நீ வந்து என்னை தூக்கிச் சென்றாய், உன் அருளால் தான் நான் மீண்டேன். அந்த நாள் தொலைவில் இல்லை கண்மணியே, அது உன் கதவின் அருகே வந்து நின்று கொண்டிருக்கின்றது. நீ பொறுமையோடு காத்திரு. உன் கண்களில் இருந்து விழும் கண்ணீர் துளிகள் என் பாதத்தில் விழும் மலர்கள்தான். அந்த மலர்கள் உன் வாழ்க்கைக்கு வெற்றியாக மலரப்போகின்றன. எனவே இன்றிலிருந்து உன் உள்ளத்தில் உள்ள பயத்தை நீக்கிவிடு. அம்மா வருவார், என் கஷ்டத்தை தீர்ப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையே உனக்கு மருந்து, அந்த நம்பிக்கையே உனக்கு வலிமை. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். நான் உன் வாழ்வை தூக்கிக் கொள்கிறேன். நீ சோர்வடைந்தாலும் உன் ஆன்மாவை எழுப்பி நிறுத்துகிறேன். அதற்கு பின் உனக்கு சக்தியும் அமைதியும் வந்துவிடும். அந்த நேரத்தில் நீ என் கோவிலுக்கே வந்து தரிசிப்பாய். அது உன் வாழ்வின் இனிய நாளாகும் தங்கமே.